நான் வந்து கடலூர் மாவட்டத்தில் ஒரு அனல் மின் நிலையத்தை எதிர்த்து போராடுறேன். என் மீது வழக்கு பதிவு செய்கிறாங்க. அப்போ என்னை மாவட்ட ஆட்சியர் நான் சந்திக்கணும்னு கேட்குறேன். அவர் முதல்ல மறுக்கிறாரு, திரும்ப போய் சந்திக்கிறோம். அவர் வந்து என் எங்கள்கிட்ட சொல்கிறாரு, கடலில் போய் மீன் பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம் இல்லையாம்மா, ஏன் உசுரை கொடுத்து ஒரு வேலையை செய்கிறீங்க, அதனால் இந்த தொழில் வேண்டாமா, ரொம்ப ஆபத்தான தொழில், அதை விட்டுடுங்க. சரிங்க சார், வேற என்ன செய்யலாம் அப்படின்னு நான் கேட்குறேன். பேசாமல் வெட்டி வேர் வழங்கலை, நல்ல காசுமா, நிறைய சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொன்னார். நான் அப்படியே கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தேன். அது அது வரைக்கும் என் மேலே கேஸ் போடுவோன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, போடலை. பேச பேசிட்டே இருந்தேன். அப்புறம் சார் நான் ஒன்று கேட்கலாமா சார் உங்களை அப்படின்னு சொன்னேன். கேளுமா அப்படின்னு. நீங்கள் பேசாமல் வந்து வேற ஏதாவது வேலை செய்யுங்களேன், இந்த கலெக்டர் வேலையை நான் செய்கிறேன், ஒரு நாள் வந்து மீன் பிடிச்சு பாருங்களேன் அப்படின்னு சொன்னேன். என்னம்மா பேசுகிற நீ, மரியாதையாக பேசுமான்னாரு. வலிக்குதுல இப்போ, இது உன்னோட குலத்தொழில் கிடையாது, உன்னோட பாரம்பரியம் கிடையாது, உன்னோட வரலாறு கிடையாது, உன்னோட வாழ்வியல் கிடையாது. ஒரு டிகிரி முடிச்சுட்டு ஒரு ஐஏஎஸ் கோச்சிங் போயிட்டு வந்து எக்ஸாம் எழுதிட்டு வந்து உட்காந்துருக்கேன். நான் நினைச்சா அதே எக்ஸாம் என்னால் எழுத முடியும், அந்த மாவட்ட ஆட்சியராக என்னால் வந்து அமர முடியும். ஆனால் நீ லட்சக்கணக்கான நாள்கள் விரதம் இருந்து வரம் வாங்கினாலும் ஒரு நாள் கடலுக்கு என்னோடு வர முடியுமா உன்னால்? உன்னால் முடியாத ஒன்றை உனக்கு உனக்கு வாழ்வியலும் கிடையாது, வரலாறு கிடையாது. எனக்கு வாழ்வியல், என்னுடைய வரலாறு, என்னுடைய கலை, என்னுடைய பண்பாடு என் ரத்தத்தில் ஊறி போனது. நீ உப்பை போட்டு திங்கிற, நான் உப்பை சுவாசிச்சிருக்கேன். உனக்கு இருக்கிறத விட எனக்கு இருக்குமா இருக்காதா தைரியம்? எப்படி என்னை வெட்டி வேர் வளர்க்க சொல்ற? கலெக்டரா இத்தனை நாள் நீ வந்து மாலை மரியாதையோட உட்காந்துட்டு ஒரு நாள் இறங்கி நீ வந்து கால் நடமேயி, நான் கலெக்டரா இருக்கிறேன். உன்னால் செய்ய முடிந்ததை என்னாலும் செய்ய முடியும். ஆனால் என்னால் செய்ய முடிந்தது உங்களால் ஒருபோதும் செய்யவே முடியாது. அந்த திமிர் உங்களுக்கு வேணும். கடல் என்பது வெறும் மீன் பிடிப்பதற்கான ஒரு தளம் என்று நாம் பார்க்க முடியாது. நாட்டினுடைய மிகப்பெரிய வளம். இந்த வளம் என்பது ஒரு நாடு இங்கிருந்து போய் அந்த நாட்டினுடைய பிரதமர் சொல்றாரு, எங்கள் கடல், எங்கள் நாட்டில் உள்ள கடல் பரப்பு மிகப்பெரிய வளம் கொளிக்கின்ற கடல் பரப்பு, யார் வேண்டுமானாலும் வந்து எங்கள் கடற்கரையில் முதலீடு செய்து கொள்ளலாம் என்று சொல்லுகிறார். என்றால் இங்க இருக்கக்கூடிய கடலோடி மக்களுடைய பிரச்சனைகளோ கடலோடி மக்களுடைய வாழ்வியல் குறித்த பார்வையோ இல்லாமல் போனதுதான். பெரிய வலி என்ன அப்படின்னா, ஒவ்வொரு முறையும் நாம் அடிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறோம், ஒவ்வொரு முறையும் விரட்டப்பட்டு கொண்டே இருக்கிறோம், ஒவ்வொரு முறையும் துரத்தப்பட்டு கொண்டே இருக்கிறோம். யோசிச்சு பாருங்க, இங்க தமிழ்நாட்டில் சென்னையில ஒரு பகுதி இருக்கு. அந்த பகுதி வந்து ஒரு நிறுவனம் வந்து அந்த அந்த கிராமத்தை கேட்குறாங்க. ஒரு கிராமம், நல்ல தண்ணீர் ஓடை குப்பம் அந்த ஊர் பேர். நல்ல தண்ணி ஓடை இருந்ததாங்க. ஒரு பெரிய ஒரு அழகான ரம்யமான ஒரு கிராமம், கடலோர கிராமம். அந்த கிராமத்துக்கு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி வந்து நோட்டீஸ் ஒட்டுறாங்க, இந்த கிராமம் எங்களுக்கு தேவைப்படுது, யார் அரசாங்கம் ஒட்டுது, தேவைப்படுகிறது. இந்த நிறுவனம் அந்த கிராமத்தை வாங்கி இருக்கிறது, நிலப்பரப்பு முழுக்க ஒரு கிராமத்தை வாங்குறாங்க, வாங்கி இருக்கிறது. பதினைந்து நாட்கள் உங்களுக்கு கெடு விதிக்கிறோம், நீங்கள் குடும்பத்தோடு காலி செய்யுங்க. எங்க போறது?
நான் வாழ்ந்த பகுதி, நான் வளர்ந்த பகுதி, என்னுடைய சுக துக்கங்களை எல்லாம் சந்தித்த பகுதி, நான் என் சொந்த பந்தங்களோடு தவழ்ந்த பகுதி, நான் மீன் காய வைத்த இடம், நான் வலை காய வைத்த இடம், என் பிள்ளைகளோடு விளையாண்ட இடம், இதெல்லாம் விட்டுட்டு எங்கே போகிறது? ஒரே நாள் இரவு வந்தாங்க. இந்த இப்போ ஒரு கடந்து போச்சு இல்லை, தொந்தரவு பண்ணுறதுக்குனே வரும் அந்த எந்திரம். அந்த எந்திரம் வந்தது. இரவோடு இரவாக எரிவாயு உருளை, நம்ம கேஸ் சிலிண்டரு, அதை தூக்கி மட்டும் வெளில வச்சாங்க. ஜேசிபி வச்சு நிரவி தள்ளினாங்க. நம்ம என்ன பண்ணோம் தெரியுங்களா? டிவியில் செய்தியாக பார்த்தோம். அலறியது நம் மக்கள் தான், நம்ம சொந்தம்தான். நம்ம மூக்க தொடாத வரைக்கும் நமக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு நிற்கிறோம். தொட்டா மட்டும்தான் நம்ம அதை எதிர்க்கிறோம். என்னைக்கு இதை விட்டொழிக்கிறோமோ, தமிழனை எங்க அடித்தாலும் ஒட்டுமொத்த தமிழனும் கிளர்த்தெழுவான் என்ற கோட்பாடை உருவாக்குகிறோமோ அன்றுதான் நாம் வெல்வோம். அந்த கோட்பாடை தான் நாங்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறோம். அதை தான் எல்லா இடங்களிலும் பரப்பி கொண்டிருக்கிறோம். உலக நாடு முழுமைக்கும் தமிழன் பரம்பி இருக்கிறான். அவன் அங்கு போய் மிகப்பெரிய ஆற்றலாக தான் மாறி இருக்கிறான். எதற்காக? பொருளாதாரம் ஈட்டவா? ஈழத்திலிருந்து புறப்பட்டு போனவர்களாக இருக்கட்டும், தமிழகத்திலிருந்து புறப்பட்டு போனவர்களாக இருக்கட்டும், உலகத்தில் தமிழன் இல்லாத நாடே கிடையாது. அவன் ஆற்றல் பெருக்கெடுத்து ஓட வச்சிருக்கிறான். வெறுமனே பொருளாதாரம் ஈட்ட அல்ல, தமிழனுடைய பெரும் ஆற்றலை உலகமெல்லாம் பரப்ப செய்து நம் பிரச்சனைகளை சமவெளி மக்களுக்கு, பொதுமக்களுக்கு, எல்லாருக்கும் வெளிப்படைய செய்வதற்காக. அதே தான் நானும் சொல்றேன், அதே தான் சொல்றேன். சமவெளி மக்களுக்கு நம் பிரச்சனை என்னன்னு தெரியாது. பேருந்துல பயணிக்கிறோம், ஒரு அம்மா மீன் வித்துட்டு ஏறுறாங்க. பேருந்துல பக்கத்துல உட்காந்தா நாறுதுங்க, எட்ட போய் உட்காருங்கன்னு சொல்றாங்களா இல்லையா? அந்த மீனை வித்துட்டு வர நான் நாறுறேன், என் பக்கத்துல உட்காரக்கூடாது. என் மீன் சுவைக்குமா? சுவைக்கிறது தானே. ஒரு நாள் மீன் இல்லாம சாப்பிடாதவங்களாம் இருக்காங்களா இல்லையா? என் மீன் பிடிக்கிறது. இப்ப சமீபத்துல ஒரு செய்தி வந்தது இல்ல, ஒரு பேருந்து நடத்துனர் அந்த அம்மாவை பேருந்தை விட்டு கீழே இறங்கி மரியாதை குறைவாக மிக தரக்குறைவான சொற்களை எல்லாம் பயன்படுத்தி கீழே இறக்கி விட்டாரா இல்லையா? அது இன்னைக்கு சமூக வலைதளத்துல வந்து பெரும் பிரச்சனையாக பேசப்பட்டதனால் உடனடியாக அவரை வந்து இப்ப தற்காலிக பணி இடைநீக்கம் செய்கிறாங்க. அவர் வருத்தம் தெரிவிக்கிறாரு. அந்த அம்மா அவ்வளோ பெருந்தன்மையாக, எவ்வளவோ ஒரு வெகுளித்தனமான மக்கள் நாம் பாருங்க, பரவாயில்லைங்க அந்த தம்பியை விட்டுருங்க, இது முதலும் கடைசியமா இருக்கட்டும்னு சொல்லி விட்டுருங்க, வேலையெல்லாம் பறிச்சிடாதீங்க, அந்த குடும்பம் பாவங்கன்னு. அப்படிப்பட்ட மக்கள் நாம், கொடுத்தே பழக்கப்பட்டவங்க. மற்ற இங்க எல்லாருமே சொல்லுவாங்க, எங்க போனாலும் உணவுக்கு போய் நின்று அம்மா சாப்பாடு கொடுங்கன்னு கேட்கணும், ஆனா கடலோடி மக்கள்கிட்ட போய் நின்னாலே பசி எரிஞ்சு சோறு போடுவான் அப்படின்ற ஒரு பெரும் ஆற்றல், அப்படி ஒரு பெரும் கொடை இருந்த நாம் இன்னைக்கு எல்லாத்தையும் அப்படியே தான் கொடுத்துட்டோம். கடலை கொடுத்தாச்சு, கடற்கரையை கொடுத்தாச்சு, மணலை கொடுத்தாச்சு, எல்லாவற்றையும் கொடுத்து விட்டோம். யோசிச்சு பாருங்க, ஒரு சட்டம் இருக்கு, ஈக்கலாஜிக்கல் சென்சிட்டிவிட்டி ஏரியான்னு சொல்றாங்க, சுற்றுச்சூழல் முக்கியத்துவம் வாய்ந்த பகுதி, சிஆர்செட் ஒன் பகுதி. தெளிவா சொல்லணும்னா ஆமைகள் முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கக்கூடிய பகுதி. இதுல எந்த அழிவுகரமான தொழில் திட்டம் வரக்கூடாதுன்னு சட்டம் இருக்கு. நீங்க யோசிச்சு பாருங்க, கடற்கரை முழுக்க எந்த பகுதியில ஆமை முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கல?
எந்த பகுதியில் பொறிக்கல? அப்படி பார்த்தா எந்த பகுதியிலையுமே எந்த திட்டமும் வந்திருக்க கூடாது இல்ல. சட்ட அத்துமீறல்களை செஞ்சு தான் இவர்கள் எல்லா தொழில் திட்டங்களையும் நடத்தி கொண்டிருக்கிறாங்க. அறிவு சிறந்த பெருமக்களே, நீங்க யோசிச்சு பாருங்க, தமிழகத்துக்கா இவ்வளவு மின்சாரம் தேவை? இருபது கிலோமீட்டர் கன்னியாகுமரியிலிருந்து பழவேற்காடு பகுதி வரைக்கும், திருவள்ளூர் மாவட்டம் வரைக்கும் இருபது கிலோமீட்டருக்கு ஒரு அணு மின் நிலையம் அல்லது அனல் மின் நிலையம் இருக்குங்க. இதுல வர மின்சாரம்லாம் தமிழ்நாட்டுக்கா? கேரளா அரசு எனக்கு தண்ணி தராது, கர்நாடகா எனக்கு தண்ணி தராது, ஆனா நான் இங்கிருந்து மின்சாரம் தரணும். பக்கத்துல இருக்க கேரளாவில் மீன் பிடிக்க போறதுக்கு எனக்கு அனுமதி இல்லை, பக்கத்து மாநிலத்துக்கு போறதுக்கு எனக்கு அனுமதி இல்லை, ஆனா இங்கிருந்து நான் மலைகளை கொடுத்தாகணும். என் எல்லா வளங்களும் எல்லாருக்கும் பொது, ஆனா தமிழனுக்கு மட்டும் எதுவும் கிடையாது. அவங்க வளம்லாம் அவங்க அவங்களது. எவ்வளவு புறக்கணிக்கப்பட்டிருக்கும் பாருங்க. நாம் அரசியலை உணராத வரை, நாம் அரசியல் பேசாத வரை, அரசியலை புரிந்து கொள்ளாத வரை, நம் உரிமை என்னவென்று தெரியாத வரை, அந்த உரிமை கேட்டு போராடாத வரை நாம் ஒருபோதும் வெல்ல முடியாது. இப்படியேதான் இருக்கணும். நான் ஒரே ஒரு கேள்வியை விட்டுட்டு போறேன். ஒரு காலம் வரைக்கும் எங்களால் முடிந்த வரைக்கும் நின்று கத்துவோம், இறுதி வரை நிற்போம், போராடுவோம். நீங்கள் ஒன்று கூடி வந்தாலும் சரி, வராவிட்டாலும் சரி, இறுதி வரை எங்களுக்கான லட்சிய கனவை தூக்கி கொண்டு இலக்கை நோக்கி நாங்கள் ஓடுவோம். ஆனால் உண்மையில் உங்கள் பிள்ளைகள் வருங்கால தலைமுறை எங்களை கேள்வி கேட்காது என்ற மனநிறைவு எங்களுக்கு இருக்கும். மாறாக உங்களை கேள்வி கேட்க வேண்டும் என்ற நிலை இருந்தால் நீங்கள் இப்படியே தொடருங்கள். இல்லை, எங்கள் பிள்ளைகள் எங்களை கேள்வி கேட்காதவாறு இந்த மண்ணையும் மக்களையும் நாங்கள் காப்பாற்றுவோம் என்று நீங்கள் நினைத்தீர்களே ஆனால் எல்லோரும் சேர்ந்து வாருங்கள், இந்த கடலையும் இந்த மண்ணையும் இந்த மலைகளையும் நாம் காப்பாற்றி கொடுப்போம் என்ற உறுதியை உங்கள் மனசில் இட்டுக்கொள்ளுங்கள். பெரும் கனவும் பேராற்றலும் கொண்டு நாம் பயணிக்க வேண்டிய காலம் இருக்கிறது. நாம் இப்படியே விட்டால் இந்த கடல் நமக்கு இல்லாமல் போயிடும். ஏன்னா இன்னைக்கு முழுக்க அரசு மிக தெளிவாக கடல் மட்டும்தான் காசு என்றாகிவிட்டது. நீங்க யோசிச்சு பாருங்க, விவசாய நிலங்கள் இருந்தது, மீத்தேன் திட்டம் கொண்டு வந்தாங்க. காவிரி டெல்டா படுகையில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களும் முடிஞ்சு போச்சு, விவசாய நிலங்களே கிடையாது. அதை தாண்டி கொஞ்சம் கொஞ்சம் விவசாய நிலங்கள் இருந்ததாம் இறால் தொழிற்சாலைகளை கொண்டு வந்து அதனுடைய நிலத்தடி நீர்மட்டத்தை எல்லாம் கெடுத்து குட்டிச்சோறாக்குனாங்க. நீங்க வேணா வாங்க, அந்த பழவேற்காட்டுலேருந்து தொடங்குங்க, திருவள்ளூர் மாவட்டத்திலேருந்து தொடங்குங்க. பழவேற்காடு மிகப்பெரிய ஒரு சொர்க்க பூமியான பகுதி, சதுப்பு நில பகுதி, மிகப்பெரிய ஏரி, பழவந்தாங்கல் ஏரி இருக்கக்கூடிய பகுதி. அது பக்கத்திலே துறைமுகம் இருந்தது, அரசு கட்டுச்சு. இப்போ என்ன செஞ்சுட்டாங்க, அரசு நடத்துனா லாஸ்ல போகுதான், நட்டத்துல போகுதான். அது அதானி கொடுத்தாச்சு. அதானி அந்த துறைமுக பகுதியெல்லாம் முழுக்க வாங்கிட்டு கடல்ல இப்ப வேலி போட்டு வச்சிருக்காரு. வேலி போட்டுட்டு அந்த இடத்துல மீனவர்கள் படகு எடுத்துட்டு போறாங்க. ஏன் கடலுக்குள்ள மீனவர்கள் வந்துட்டாங்கன்னு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காருங்க.
உடனே நம்ம இந்திய நாட்டினுடைய பிரதமர், மத்திய அரசு உடனடியா பழங்குடியின மக்கள் பட்டியலை எங்களை சேருங்கன்னு பல்லாண்டு காலமாக கடலோடிகள் பேசிட்டு இருக்காங்க. இந்த தேசிய மீன்வள கொள்கைன்னு ஒன்று உருவாக்கி இருக்கீங்களே ரெண்டாயிரத்தி இருபதுல, அதை யாரை கேட்டு உருவாக்குனீங்க? மக்கள் கருத்து கேட்பு நடத்தவே இல்லை. என் கடல்ல ஒரு சட்டம் இயற்றுறீங்க, ஒரு பாலிசி உருவாக்குறீங்க, அதை ஏன் எங்களை கேட்காம செய்றீங்க, எங்களை கேளுங்கன்னு கத்திக்கிட்டு இருக்கோம். அது அவர் காதுக்கு தெரியல. அதை அப்படியே டிட்டோவா எடுத்து தமிழக அரசுல முதல் முன்னோட்டம் பார்க்கலான்னு தமிழக கடலோர மசோதா ஒண்ணு கொண்டு வந்திருக்கு தமிழக அரசு. ஐயா மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் கொண்டு வந்தாரு. அதுவும் சட்டமன்றம் கூட்டக்கூடிய தருவாய் இருந்தும் கூட்டாமல் அந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். அதை எதிர்த்து இப்போது இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஒரு கேள்வியும் கேட்கல. அப்படி இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை ஏன் நீங்க கொண்டு வரீங்கன்னு மக்கள் பேசும்போது அப்ப வரல, எங்களுக்கு வேண்டாம் வேண்டாம் என்று சொல்லி நாங்கள் போராடிய அணுமின் நிலையத்தை இங்க கொண்டு வந்தாங்க. அப்ப மக்கள் கருத்து கேட்க மரியாதைக்குரிய பிரதமர் அவர்கள் வரல. இதே மீண்டும் அந்த அணுக்கழிவை இங்க புதைக்க போறாங்க, அது குறித்து பேசல. கடல்ல ஹைட்ரோ கார்பன் எடுப்பதற்காக நாலரை லட்சம் ஹெக்டேர் கடல் பரப்பை ஒரு தனியார் நிறுவனம் வாங்கி இருக்கிறது, அதற்காக மக்கள் போராடி கொண்டிருக்காங்க, அதை கேட்க வரல. ஆனா அதானியினுடைய குழுமம் ஒரு கடிதம் எழுதுது, உடனடியாக மத்திய அரசுல மறு கடிதம் வருகிறது, இது அதானியினுடைய கடல் பரப்பு, மீனவர்கள் அத்துமீறி உள்ளே நுழைந்தால் தண்டிக்கப்படுவார்கள் என்று ஒரு அறிக்கை வருது. இந்த அரசு யாருக்கானது நீங்க முடிவு செய்து கொள்ளுங்க. இதையும் பார்த்து கடந்து போக போறோமா? நாளைக்கு இதே இடத்துல இந்த கோவளம் துறைமுகத்திற்காக கடற்கரையும் கடலும் நிலப்பரப்பும் வாங்கப்படும் பொழுது இந்த மக்களுடைய எதிர்ப்பு என்னவா இருக்க போகுது? இப்படிதான் இருக்க போறோமா? நாம் போராட்டத்தை கையில் எடுக்காத வரை, நாம் எதிர்ப்பை தெரிவிக்காத வரை ஒன்றும் செய்துவிட முடியாது. மீண்டும் சொல்லுகிறேன், வெறுமனே மக்கள் போராட்டமும் வெற்றியை தராது. மாறாக சட்ட போராட்டம், ஆவணங்களை சேகரித்தல். இங்க இருக்கக்கூடிய, நான் இங்க வந்தவுடனே சொன்னாங்க, இந்த பகுதியெல்லாம் வந்து வனப்பகுதியா இருக்கு, ஆமைகள் எல்லாம் முட்டையிட்டு குஞ்சு பொரிக்குது, இந்த பகுதியெல்லாம் மிக மிக பாதுகாக்கப்பட வேண்டிய பகுதி, இது அரசு தான் பாதுகாக்கணும். ஆனால் அரசு பாதுகாக்கிறாங்களா என்ற கேள்வியை அவங்க முன்னாடியே நான் வைக்கிறேன். மாறாக அதை பாதுகாக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. அதை தயவு செய்து ஆவணப்படுத்துங்க, ஆவணப்படுத்தி வைத்துக் கொள்ளுவோம். நான் மீண்டும் சொல்றேன், கடலோரங்களில் இருக்கக்கூடிய கடலோர முறைப்படுத்துதல் சட்டம் சிஆர் சட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு மிகப்பெரிய ஒரு சட்ட நுணுக்கம் நமக்கு சாதகமாக ஒன்று இருக்கு. நீங்க இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் இல்லை பங்கு தந்தை, இங்க இருக்கக்கூடிய இவர்கள் மத்தியெல்லாம் சேர்ந்து முடிவெடுத்து எல்லோரும் சேர்ந்து இந்த வேலையை செய்யுங்க. அதற்கு என்ன ஆதரவு வேண்டுமானாலும் நான் தர்றேன். உங்கள் கிராமத்தை தயவு செய்து வரைபடமாக வரைந்து வைங்க. நான் பார்த்தேன், அங்கே ஒரு இடத்துல வரைபடமாக வரைந்திருந்து நான் பார்த்தேன். அதோடு மட்டும் நிறுத்தி விடாமல் கிராம பயன்பாட்டு வரைபடம் நான் ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயே இந்த இடத்துல வந்திருக்கிறேன். இதே இந்த கோவில் முன்னாடி ஒரு வீதி நாடகம் அமைத்து இந்த கடலோர சட்டங்கள் குறித்து நான் ஒரு விழிப்புணர்வு கருத்தரங்கம் போல நாங்கள் செய்துவிட்டு போனோம். அந்த கிராம சமூக பயன்பாட்டு வரைபடம் சொல்லுவாங்க, கிராம மேலாண்மை திட்டம் என்று சொல்றாங்க. அந்த கிராம மேலாண்மை திட்டம் வரைந்துதான் இணையத்தில் இருந்த துறைமுகத்தை ரத்து செய்யப்பட்டது. அதே வரை வரைபடத்தை இங்கு வரைங்க, இது எங்களுடைய எதிர்கால பயன்பாட்டுக்கு, இதில் நாங்கள் பயன்படுத்துகின்ற இடம். அந்த சட்டம் என்ன சொல்கிறது என்றால், கடலோடி மக்கள் அங்கே பாரம்பரியமாக வாழக்கூடிய மக்கள் பயன்படுத்துகின்ற நிலத்தை அவர்கள் ஆவணப்படுத்தி வைத்திருந்தால் அந்த இடத்தில் எந்த திட்டமும் வரக்கூடாது என்று சட்டம் இருக்கிறது. அது நமக்கு மிகப்பெரிய ஒரு சாதகம். அந்த வரைபடத்தை வரைந்து தயவு செய்து இங்கே பெரிய பெரிய பதாகையில வச்சிருங்க, வர்றவன் திரும்பி பக்கம் ஓடிடுவாங்க. மக்கள் இவ்வளவு விழிப்புணர்வோடு இருக்கிறாங்க, இந்த சட்டம் குறித்த பார்வை இருக்கிறது, நாம் இங்கே வந்து ஒன்றும் செய்துவிட முடியாது என்பதற்கான மிகப்பெரிய ஆவணங்களை உருவாக்க வேண்டும். அதற்கான சட்ட போராட்டங்கள் மூலமாக மூலமாகவும் மக்கள் போராட்டமும் சேர்ந்துதான் நம்மளுடைய உரிமைகளை நாம் பெற்றெடு வென்றெடுக்க முடியும் என்ற தருவாய் தான் இருக்கிறது. அறிவிச்சிருந்த சொந்தங்கள், இதுவரை கூட நான் மீண்டும் சொல்லுகிறேன், இந்த அரசியல் கட்சி அந்த அரசியல் கட்சி என்று நான் பேச வரல. நான் பேச வந்திருக்கிறது நம்முடைய வளத்தை பாதுகாக்க போகிறோமா இல்லையா, கடல் நம்முடையதாக இருக்க வேண்டுமா அல்லது அரசாங்கத்தினுடைய பொருளாதாரத்தினுடைய மிகப்பெரிய ஒரு பங்கு சந்தையாக கடல் மாற வேண்டுமா, அல்லது முதலாளிகளுடைய மிகப்பெரிய முதலீட்டு தளமாக கடல் மாற வேண்டுமா, இங்க இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள் பாதுகாக்கப்படணுமா, இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கான மிகப்பெரிய வாய்ப்பாக வளங்களை பயன்படுத்திய வளங்களை பாதுகாக்கக்கூடிய அளவிலான தொழில் வாய்ப்புகளை உருவாக்க வேண்டுமா, இங்க இருக்கக்கூடிய பெண்கள் நலன் பாதுகாக்க வேண்டுமா, மலைகளுடைய வளங்கள் பாதுகாக்க வேண்டுமா, இவற்றையெல்லாம் செய்து முடிப்பதற்கான ஆயத்தங்களை செய்ய வேண்டுமா, இல்லை மீண்டும் மீண்டும் இதே நிலைமை நம்ம ஒன்றும் மா மாறிட போல, போன அஞ்சு வருஷத்துக்கும் இந்த அஞ்சு வருஷத்துக்கும் ஒன்றும் மாறிட போறது, இந்த அஞ்சு வருஷம் இறுதியிலையும் ஒன்றும் மாற போறதில்லை, ஒரு மாற்றமும் வராது. நீங்கள் ஏதாவது வந்தால் எனக்கு சொல்லி விடுங்க, நீங்கள் சொல்கிற அந்த அரசியல் சா சார்ந்த விஷயங்களை நானும் செய்கிறேன். நான் வெளிப்படையாக சொல்கிறேன். நான் நான் ஒரு நாலஞ்சு கோரிக்கைகள் சொ வச்சேன். அந்த கோரிக்கைகளை ஒரு கட்சி நிறைவேற்றும் அப்படின்னா அந்த அந்த கட்சியினுடைய எல்லா கோட்பாடுகளையும் கொள்கைகளையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். செய்யவே மாட்டாங்க. இன்னைக்கு நல்லா புரிஞ்சுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் கடல் வந்து கார்பரேட் மயமாகுது. நூறு விழுக்காடு கடல் முழுமையாக ஒரு வர்த்தக மையமாக மாறி போகுது. சாகர் மாலான்ற ஒரு திட்டம் தமிழகத்துக்கு வர வேண்டிய அவசியம் என்ன? இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா துறைமுகத்தையும் இணைச்சிட்டாக்கா இந்தியா வல்லரசு நாடாக மாறிடுமா?
எத்தனை ஆண்டு கால போராட்டம் அந்த தூண்டில் வளைவுக்கு? பன்னெண்டு கோடியே எழுபது லட்சம் ரூபா ஒதுக்குறதுக்கு பத்து வருஷம் போராட வேண்டியிருக்கு ஒரு தூண்டில் வளைவுக்கு. ஏன்? அது கடலோடிக்கு தேவை. ஒரு மீன்பிடி துறைமுகம் கேளுங்க, அதுக்கு ஒரு பத்து வருஷம் போராடணும். பன்னெண்டாயிரம் கலெக்டர் வந்துருவாரு, பன்னெண்டாயிரம் கலெக்டர்கிட்டையுமே மனு கொடுத்துருக்கணும். ஆனா ஒரு வர்த்தக துறைமுகம் வரட்டும், ஏதாச்சும் ஒரு தனியார் முதலீட்டு முதலாளி வந்து கேட்கட்டும், உடனே நாளைக்கே சாங்ஷன் பண்ணுவாங்க. ஒரு ஊருக்கு கல் கொட்ட சொல்லுங்க, உடனே கொட்டுவாங்க. ஏன்? அதெல்லாம் காசு, கமிஷன். நாம வந்து கமிஷன் ஏஜென்ட்டுகளை தான் தேர்வு பண்ணி வச்சிருக்கோம். அதன் காரணம்தான் கடல் காசாகி போனது. மீண்டும் மீண்டும் சொல்றேன், இதுவரை பொறுத்தது போதும். இதுக்கு மேலேயும் பொறுத்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நாம் ஒன்றும் இல்லாதவர்களாக மாறிப்போம். அடுத்த தலைமுறைக்கு எதுவும் வச்சுட்டு போக முடியாது. எல்லாவற்றையும் பார்த்து கொண்டு சகித்து கொண்டு கடந்து போன காலமெல்லாம் போகட்டும். நீங்கள் எல்லோரும் ஒன்று கூடுங்க. தயவு செய்து இங்கே வரக்கூடிய அழிவுகரமான தொழில் திட்டங்களை எதிர்த்து போராடுங்க. தூத்துக்குடியில் நடந்த ஸ்டெர்லைட் போ பிரச்சனையப்போ பதிமூன்று பதினான்கு பேர் சுட்டு கொல்லப்பட்ட போது நாம் வருத்தப்பட்டோம். ஒரு நாள் ரெண்டு நாள் போர்க்கொடி தூக்கணும். அந்தந்த கிராமங்களிலே சில நேரங்களில் போராட்டம் நடத்தணும். அதோடு நாம் கடந்து போனோம். ஒக்கி புயல்ல இங்கே பாதிக்கப்பட்ட போதும் கேரள அரசு நிவாரணம் அறிவித்த பிறகு இங்கே அறிவிச்சாங்க. அங்கே அவங்க அவளை அறிவிக்கல, இங்கே அறிவிக்க போறதும் இல்லை. செத்து மிதந்த உடல்களை கூட கொண்டு வந்து சேர்க்க முடியல. இவ்வளவு மோசமான சூழ்நிலையிலும் நாம் மீண்டும் மீண்டும் நம்ம இவர்களை நம்ம பாதுகாப்பார்கள் நினைப்பது ஆகப்பெரிய அவலம். நாம் தான் பாதுகாக்கணும். கடல் நம்முடையது, நாம் தான் இறங்கி சண்டை செய்யணும். இவற்றையெல்லாம் புரிந்து கொண்டு கடலோர வளங்கள் குறித்து இப்போ தொடங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த மீன் மக்க மீனவ மக்களுக்கான, கடலோடி மக்களுக்கான, குறிப்பாக கோவளம் மக்களுக்கான இந்த தூண்டில் வளைவு, மீன்பிடிக்கான தூண்டில் வளைவு இந்த கல் நாட்டியதோடு நின்று விடாமல் மிக விரைவாக, ஏன்னா அடுத்து வர்றது வந்து வெள்ளை காலம் வந்துடும், அக்டோபர் நவம்பர் டிசம்பர் வந்துடும். அந்த நேரத்தில் படகை உள்ளே செலுத்துவது மிகப்பெரிய ஒரு மோசமான சூழ்நிலையாக மாறிடும். மீண்டும் சொல்கிறேன், இந்த அரசுக்கு நான் அறிவுறுத்த வேண்டுவது, உங்களுடைய டெக்னிக்கல் பர்சன்ஸை மட்டும் வச்சுக்கிட்டு தயவு செஞ்சு வேலை செய்யாதீங்க. அவங்களுக்கு கடலுடைய நீரோட்டமும் தெரியாது, ஆழமும் தெரியாது, அகலமும் தெரியாது, காற்றினுடைய திசையும் தெரியாது. இங்கே இருக்கக்கூடிய பூர்வக்குடி மக்கள், கடலோடி மக்களையும் வைத்துக்கொண்டு அவர்களுடைய எண்ண ஓட்டத்தின் கண்ணோட்டத்தின் வாயிலாகவும் அந்த வேலையை தயவு செய்து விரைவாக செய்து முடியுங்கள். கடலுடைய கடலடி காலம் வர்றதுக்குள்ள, அந்த வாடை காலங்கள் வர்றதுக்குள்ள. அதற்கு பிறகு இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் தமிழக அரசுக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை, இந்திய அரசுக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை, கடல் கடல் சார்ந்த பகுதி கடலாளி மக்களுக்கே சொந்தம். அந்த கடல் பரப்பில் தேவையற்ற சாகர்மாலா போன்ற அழிவுகரமான கடலோர பகுதிகளில் அதிகப்படியான தொழிற்சாலைகளை, மக்களுக்கு தேவைப்படாத சுற்றுச்சூழலை சீர்கெடுக்கக்கூடிய தொழிற்சாலைகளை கொண்டு வருவதற்கான சாகர்மாலா போன்ற திட்டங்கள், இந்த இணையம் துறைமுகத்தை கோவளத்துக்கு ஷிஃப்ட் பண்ணி வரக்கூடிய இந்த துறைமுக திட்டத்தை அரசு உடனடியாக கைவிட வேண்டும். கூடங்குளத்தில் அணு மையமே அமைக்கக்கூடாது என்ற நிலை இருக்கும் பட்சத்தில் அதனுடைய கழிவுகளை தற்காலிகமாகவோ அல்லது நிரந்தரமாகவோ அதே பகுதியில் புதைக்க வேண்டும் என்ற இந்த திட்டத்தையும் அரசு உடனடியாக கைவிடணும். ஒன்றை புரிந்து கொள்ளுங்க, இந்த அணு கழிவு இதை இங்கே புதைக்காம ஒரு பக்கத்து மாநிலத்தில் இருக்கக்கூடிய அவங்க அந்த சுரங்கம் தோன்றிருக்காங்க, சங்க தங்கத்தில் எடுத்த சுரங்கம் தோன்றிருக்காங்க, அதை மூடாமல் அந்த குழி இருக்குது, அதில் புதைத்து வைத்தால் பாதுகாப்பாக இருக்கும் அப்படிங்கிறத கேட்கும்போது எங்கள் உங்களுடைய கழிவுகளை புதைப்பதற்கான குப்பை தொட்டி அல்ல கோலார் தங்க வயல் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ எல்லா பகுதிகளும் அவர்களுடைய பகுதியில் பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும், ஆனால் என்னுடைய பகுதி மட்டும் எல்லாவற்றினுடைய குப்பை தொட்டியாக மாற வேண்டும் என்பதற்கான சாத்தியக்கூறுகளைத்தான் இந்த அரசு முன்னெடுக்குமே. ஆனால் எங்களுடைய மாபெரும் எதிர்ப்பை இந்த அரசுக்கு நாங்கள் தெரியப்படுத்துகிறோம். அத்தோடு மட்டும் இல்லாமல் உலக நாடுகள் அத்தனை நாடுகளும், வளர்ந்த நாடுகள் அத்தனை நாடுகளாலும் நிராகரிக்கப்பட்டுள்ள நிலக்கரியினை கொண்டு தயாரிக்கக்கூடிய அனல் மின் நிலையங்களை தமிழக அரசில் இனிமேல் கொண்டு வரக்கூடாது. இருக்கின்ற தேவைக்கு இல்லாத தேவைப்படாத பவர் பர்ச்சேஸ் அக்ரிமெண்டில் என்னுடைய தண்ணீர், என்னுடைய நிலம், என்னுடைய ஆட்கள், என்னுடைய வளம் எல்லாவற்றையும் கொடுத்து நான் ஒரு யூனிட் மின்சாரத்தை நாலு ரூபாய் எண்பது காசுக்குத்தான் வாங்க வேண்டும் என்றால் அந்த மாதிரியான தொழிற்சாலைகள் இங்கு நடைபெறக்கூடாது என்பதற்கான ஒரு அறிவிப்பை தமிழக அரசு செய்ய வேண்டும். கடலோரங்களில் சுற்றுச்சூழல் முக்கியத்துவம் வாய்ந்த பகுதிகள் பாதுகாக்கப்பட வேண்டும். கடலோடி மக்களுடைய உரிமைகள் முற்று முழுவதுமாக பாதுகாக்கப்பட வேண்டும். கடலோடி மக்களுக்கான நில உரிமை, நில உரிமை அற்ற மக்கள் சொந்த மண்ணில் அகதி. உங்களுக்கு இந்த இந்த நாட்டில் என்ன இருக்கு? எதை சொல்லுவீங்க இந்த நாட்டினுடைய பிரஜைன்னு, இந்த நாட்டினுடைய குடிமகன் நீங்க எதை வைத்து சொல்லுவீங்க? நில உரிமையில வெறும் ஆதார் அட்டையை வச்சுட்டு அது ஒரு இடத்துல செல்லுங்கிறான், ஒருத்தன் ஒரு இடத்துல செல்லாதுங்கிறான். அதுல ஏன் ஐஸ்வர்யா ராய் மூஞ்சி இருக்கு எனக்கு பதிலா ஆதார் அட்டையில. சிரிக்கிறதா சொல்லு, சீரியஸா சொல்றேன். அதை போய் திருப்பி கொடுத்துட்டு வாங்கிட்டு வரக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கு. ஒரு நடிகரோட மூஞ்சி இருக்குங்க ஒருத்தரோட ஆதார் அட்டையில. இந்த ஆதார் அட்டை எடுத்துட்டு போய் எங்க கொடுத்து செல்லுபடி ஆகுறது? எனக்கு தெரிஞ்சு மரியாதைக்குரிய பிரதமர் அவர்களுக்கே ஆதார் அட்டை இருக்கா என்னன்னு தெரியல. அவருக்கு வேற நான் வந்து இந்திய நாட்டினுடைய குடிமகன்னா முதல்ல ஒரு சர்டிஃபிகேட் வேணும், பிறந்த பதிவு வேணுங்கிறார். எண்பத்தஞ்சுக்கு முன்னாடி பிறந்தவங்களுக்கெல்லாம் பர்த் சர்டிஃபிகேட்டே கிடையாது. இதை எப்படி ப்ரூவ் பண்றதுன்னு அது ஒரு பக்கம் அல்லாடிட்டு இருக்கிறோம். வீடு கட்டி தரோம், உங்களுக்கு இலவசங்கள் தரோங்கிறாங்க. எனக்கான உரிமையே நில உரிமை, இந்த மண் மீதான எனக்கான உரிமை தான். அதை கொடுக்கறது இவங்களால முடியல. அப்ப எது ஒன்று தேவை எது ஒன்று தேவையில்லை அப்படிங்கிறத நாம் பார்க்கணும். இந்த அரசுக்கு நாம் முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகளை மிக தெளிவாக முன்வைக்கணும். இந்த கடலோர மசோதா கடலோர வளங்களை மட்டும் கொள்ளையடிக்காது, கடலோடி மக்கள் இந்த இந்த சட்டத்தில் மிக முக்கியம் வந்து கடலோர வளங்களை கொள்ளையடிப்பதை காட்டிலும் கடலோடிகளே இருக்கக்கூடாது என்பதற்கான ஒரு காரண காரியம் தான் இந்த சட்டத்தில் இருக்கு. கடலோர மசோதா, தமிழக மீன்பிடி க மசோதால கடலோடிகள் என்ற வார்த்தையே இருக்கக்கூடாது, மீனவர்கள் அப்படிங்கிற ஒரு ஆளே இருக்கக்கூடாது. எவ்வளவு வீரம் எவ்வளவு செறிவு இருந்த மக்கள் நாம, அதையெல்லாம் மறந்து போய் கடந்து போய் ஒருத்தர்ட்ட கூனி குறுகி ஒரு கட்சி அவங்க இங்கேன்னு போய் நின்றுக்கிட்டு என்னோட அரசியல், நான் வாழ்ந்த மண்ணுக்கான அதிகாரம், இந்த இந்த மண்ணினுடைய ஆட்சி அதிகாரம் என் கையில் இருந்தது. நான் தான் இந்த மண்ணை கட்டி ஆண்டேன். அப்படிப்பட்ட சூழ்நிலையில நாம் நம்முடைய உரிமைகளை புரிந்து கொண்டு, நம் வளத்தை அறிந்து கொண்டு, நம் தேவையை புரிந்து கொண்டு, எல்லா மக்களும் ஒன்று கூடி, நான் முன்னே சொன்னது போன்று எல்லா மாவட்ட கடலோடி மக்களுக்கும் மிகப்பெரிய ஒரு இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு, இங்கு அடித்தால் ஒட்டுமொத்த தமிழகத்தில் உள்ள மக்களும் வருவார்கள் என்ற ஒரு பிரச்சனையை, இந்த கடலோடி மக்களுடைய பிரச்சனையா, கடல் பிரச்சனையா, அது மீனவர்களோட முடிஞ்சிரும், அது கடலோடி மக்களோட முடிஞ்சிரும் அப்படின்ற அந்த இதுக்குள்ளெல்லாம் இல்லாம, இது பொதுமக்கள் பிரச்சனையாக, வெகுஜன மக்கள் பிரச்சனையாக, விவசாயிகள் போராட்டமா எல்லாரும் முன்னெடுக்கிறாங்க, ஜல்லிக்கட்டா எல்லாரும் முன்னெடுக்கிறாங்க. அதே போன்று கடலோடி மக்களுடைய பிரச்சனையா, கடல் எல்லோருக்கும் பொதுவானது, எல்லா மக்களுக்குமானவர்கள் கடலோடிகள் என்பதை சமவெளி மக்களுக்கு புரிய செய்ய வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. இது நாள் வரை அந்த வேலையை யாரும் செய்யவில்லை. இப்போது நாம் முன்னெடுத்திருக்கிறோம். முதல் படி நகர்ந்து விட்டோம். அடுத்த படி நமக்கு வெற்றிதான் என்பதை உணர்ந்து ஒற்றுமையாக நிற்போம். மீண்டும் சொல்கிறேன், கடல் நம்முடையது, நாம் தான் போராட வேண்டும் என்ற இலக்கை உங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். கட்சியாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், அல்லது சாதியாக இருக்கட்டும், மதமாக இருக்கட்டும், இறையாக இருக்கட்டும், என்னவாக இருந்தாலும் உங்கள் வரலாறு, உங்களுடைய வாழ்வியல் கடல் என்பதை மறந்து விடாதீர்கள். அதில் ஒற்றுமையாக இருங்கள். ஒருபோதும் அழிவுகரமான தொழில் திட்டங்கள் வருவதை அனுமதிக்காதீர்கள். அதற்கு நாங்களும், நான் சார்ந்திருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியும் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானும் என்றும் உழைக்கும் மக்களோடு, என்றும் இந்த தொல்குடி மக்களோடு இருப்பார் என்பதை உறுதி செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.